வணக்கம், நான் Dr.christy. இன்றைக்கி நம்ம ஒரு கதை பார்க்கலாம். இந்த கதையில் வர்ற ஒரு நாட்டோட ராஜா ரொம்ப ஒரு மாதிரி சோகமாகவே இருக்கிறாரு. ஒரு 2 நாள் 3 நாளில் அவர் எப்போவுமே ஏதாவது ஒரு யோசனையில் இருந்தால் நார்மல் ஆகிடுவார். ஆனால் இந்த தடவை சோகமாக இருக்கிறவர் வந்து ஒரு வார கணக்கில் ரொம்ப அப்படியே சோகமாகவே இருக்கிறார். இதை பார்த்த மந்திரி, நம்ம ராஜா எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் யோசித்து ஒரு தெளிவு கிடைச்ச உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. ரொம்ப எப்போவுமே வந்து ஒரு முகமலர்ச்சியோடு அவங்களோட வேலைகளெல்லாம் பார்ப்பாங்க. இப்போ ஏனே தெரில, சில வாரங்களாகவே ரொம்ப சோகமாக இருக்காங்க, இது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரி வந்து சொல்கிறாரு, ராஜா நம்ம வந்து பக்கத்து காட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு குரு இருக்கிறாங்க, அவங்க வந்து உங்கள் மனசில் இருக்கிற அந்த ஒரு குழப்பத்துக்கு வந்து ஒரு தெளிவு தருவாங்க, நம்ம வேணால் அவரை போய் பார்க்கலாம் வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இந்த மன்னரும் ஓகே, நம்ம வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு கிட்ட போகிறாரு. அந்த குருவை பார்த்த உடனேயும் ரொம்ப மனசில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும், அவர் நாட்டில் இருக்கிற பிரச்சனை, அவர் மனசில் இருக்கிற பிரச்சனைகள், அந்த நாட்டை அரசாள்றதுக்கு ஒரு சில சிக்கல்கள் வந்திருக்கு. அந்த சிக்கல்கள் எல்லாத்தையும் வந்து ரொம்ப மனசு விட்டு உட்காந்து பொறுமையாக எல்லாத்தையும் சொல்கிறாரு. இதை எல்லாத்தையும் அமைதியாக முழுசாக கேட்ட குரு சொல்கிறாரு, அரசே, நீங்கள் வந்து இப்போ என்கிட்ட எல்லா விஷயத்தையும் தெளிவாக சொல்லிட்டீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாமே ஒன்று ஒன்றா சரியாயிடும். நீங்கள் பொறுமையாக போயிட்டு இப்போ என்கிட்ட சொன்ன விஷயங்களை பொறுமையாக உட்காந்து யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாரு. ராஜாவும் வந்தப்போ இருந்த அந்த ஒரு முக சோர்வு மாறிட்டு ஒரு மாதிரி தெளிவான, எப்போவுமே ராஜாவுக்கு இருக்கிற ஒரு முகமலர்ச்சியோட ஓகே thank you குருவே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. இதை பார்த்த உடனே மந்திரிக்கு வந்து ஒன்றுமே பிடிபடலை. என்னடா நம்ம வந்து இந்த குரு வந்து நமக்கு ஏதாவது ராஜாவோட பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லுவாருன்னு சொல்லிட்டு நம்ம கூட்டிகிட்டு வந்தோம். ஆனால் குரு என்ன சொல்லிட்டாரு, ஃபுல்லாத்தையும் உட்காந்து உட்காந்து கதை கேட்டுட்டு ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. ராஜாவும் சிரிச்ச முகமாக சரி குருவேன்னு சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரொம்ப யோசித்த மனுஷன் என்ன பண்ணிட்டாரு, குருக்கிட்டேயே போய் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, குருவே நீங்கள் ஒரு தீர்வுமே சொல்லலை, ஆனால் ராஜா எப்படி இப்படி முகமலர்ச்சி ஆயிட்டாரு, எனக்கு குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்குறாரு. உடனே குரு சொன்னாராம், நம்ம மனசில் நிறைய பிரச்சனைகளும் நம்மளோட மனசில் நிறைய குழப்பங்களும் அப்பப்போ வரலாம். ஆனால் நம்ம என்ன நினப்போம் அப்படின்னா, ஐயோ நம்ம இப்படி ஒரு பிரச்சனைகளுக்குள்ளே இருக்கோமே அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு பயத்துலையும் நமக்குள்ளேயே ஒரு மலைப்புலையும் இதை விட்டு நம்ம வெளியிலே வர முடியாது அப்படின்னு ரொம்ப பயப்படுவோம், ரொம்ப யோசிப்போம், சோர்வாகும். அதுதான் நமக்கு ஒரு உள்ள சோர்வை கொண்டு வரும். அதே இது நமக்கு ரொம்ப நெருங்கினவங்கக்கிட்டேயோ நமக்கு நம்பிக்கையானவங்கக்கிட்டேயோ நம்ம மனசு விட்டு நம்ம மனசில் இருக்கிற பிரச்சனைகளை வாய் விட்டு சொல்லும் பொழுது, நம்ம சொல்லும் பொழுதே அந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்க்கமான முடிவு நமக்கு கிடைக்கும். அதை தான் இந்த ராஜா பண்ணார். என்கிட்ட என்னை நம்பி அவரோட பிரச்சனைகளை சொல்லும் பொழுதே இதை இப்படியும் தீர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு அவருக்கு கிடைச்சிருக்கும். அதனால தான் நீங்கள் பொறுமையாக வீட்டுக்கு போங்க, ஒவ்வொரு பிரச்சனையாக சரியாகும்னு நான் சொன்னேன். என்கிட்ட சொல்லும் போதே அவருக்கு அந்த பிரச்சனையோட அந்த பாரமும் இறங்கியிருக்கும், ஒரு தெளிவான தீர்வும் கிடச்சிருக்கும். இதே மாதிரி நமக்குள்ளே எப்பயுமே பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே வச்சு புழுங்காமல் நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்ககிட்டயோ நண்பர்கள்கிட்டயோ இல்லை ஒரு ஆலோசனை சொல்கிற ஒருத்தங்களையோ பார்த்து அவங்கக்கிட்ட நம்ம பிரச்சனையை சொல்லும் பொழுது அந்த பிரச்சனை முற்றிலுமாக மாறும். இது கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you.